வணக்கம் மக்களே, இன்றைக்கி ஒரு லஞ்ச் மெனு பார்க்கலாங்களா? ஹெட்டிங்லேயே பார்த்துருப்பீங்க, பெண்டிங்கான recipes தாங்க இதெல்லாம். புரட்டாசி மாதத்தில் நம்ம இதெல்லாம் போட்டிருந்தபோது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இவ்வளோ நாள் ஆயிருக்கு எனக்கு போடுறதுக்கு, அதுக்கு சாரிங்க. என்ன மெனுன்னு கேட்டிங்கன்னா தக்காளி பருப்பு கடையல். இந்த தக்காளி பருப்பு கடையல் வந்து நம்ம நவராத்திரி அப்போது மீரான்றவங்க வீட்டுக்கு போயிருந்தோம். அவங்க ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி வாய்ஸ் மெசேஜ் எல்லாம் போட்டிருந்தாங்க, அம்மா அந்த ரெசிபி போடுங்கம்மான்ட்டு. எனக்கு மறந்தே போச்சுங்க. இன்றைக்கி அந்த ரெசிபி போடுறோம். அப்புறம் வந்துட்டு அதாவது தக்காளி பருப்பு கடையல், கத்திரிக்காய் மொச்சக்காய் மிளகு வறுவல், அப்புறம் வந்து கோவக்காய் 65. டைம் கிடச்சா மாம்பழத்தில் ஒரு மில்க் ஷேக்கும் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நெல்லிக்காய் ரசம். வாங்க சமைக்கலாம். நான் கொஞ்சம் ப்ரீ ப்ரிப்பரேஷன்ஸ் பண்ணியிருக்கேன், என்னென்ன பண்ணியிருக்கேன்னு காட்டுறேன் வாங்க. மொச்சக்காய் நேற்று நைட்டே ஊற வச்சு வேக வச்சு வச்சுட்டேங்க. அப்புறம் தக்காளி பருப்பு கடையிலுக்கு அரிஞ்சு வச்சுட்டேன். கத்திரிக்காவும் கோவக்காவும் வச்சுருக்கோம். இது கத்திரிக்காய் மிளகு வறுவலுக்கு பருப்பு ஊற வச்சுருக்கேங்க. ஒரு அழாக்கு பருப்பு எடுத்து ஊற வச்சுருக்கேன். புளி தக்காளி போடுறதுனால சும்மா கொஞ்சமாக புளி எடுத்து வச்சுருக்கேங்க. ரசத்துக்கு கொஞ்சம் பருப்பும் ஒரு தக்காளியும் வேக வச்சு வச்சுட்டேன். நம்ம பருப்பு தானே வேக வைக்கிறோம், அதிலே எடுத்துருந்துருக்கலாமேன்னா அதில் பச்சை மிளகாலாம் போட போகிறோமா? சரி, நம்ம கன்ஃபியூஸ் ஆக வேணாம், அந்த ரெசிபி தனியாக தெரியட்டோன்றதுனால முதலே வேக வச்சுட்டேங்க. இப்போ இந்த மொச்சக்காய் வேறு ஒன்றில் மாற்றிட்டு நாம் இதில் தக்காளி பருப்பு கடையிலுக்கு வேக வச்சிடலாம். ஆல்ரெடி கழுவி தாங்க பருப்பு துவரம் பருப்பு ஊற வச்சுருந்தேன், அதை குக்கரில் சேர்த்துறேன். இந்த தக்காளி பருப்பு கடையில் அர்ஜென்ட்டுக்கு செய்யலாங்க, அவ்வளோ ஈஸியாக செஞ்சிடலாம். வேக வைக்க வேண்டியது, கடைஞ்சிட்டு தாளித்து கொட்ட வேண்டியது தான். அப்புறம் வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், நல்லா 4 தக்காளி பழம், 4 பச்சை மிளகாய், கொஞ்சம் பூண்டுங்க. வெங்காயத்தில் பாதி போட்டால் போதும். காஞ்ச மிளகாவும் போடணுங்க, நான் எடுத்துகிட்டு வரேன். தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி பருப்பு கடையிலன்றதுனால தக்காளி கொஞ்சம் நிறையா போட்டிருக்கேங்க. பூண்டு ஆன் பண்ணிக்கிறேன். பெருங்காயம், கொஞ்சமாக குழம்பு மிளகாய்த்தூள். ஒரு சிஸ்டர் இந்த ஸ்பூனை பார்த்துட்டு கேட்டிருந்தாங்க, காம்ப்ளான் ஸ்பூன் தானே நான் கூட வச்சுருக்கேன் அப்படின்னாங்க. ஆமாம் இல்லைங்க, நம்ம பசங்க குட்டி பசங்க இருக்கும்போது காம்ப்ளான் பூஸ்ட்டு அப்படின்னு எவ்வளோ கொடுத்துருப்போம்ல. ரெண்டு காஞ்ச மிளகா, அதான் பச்சை மிளகா போட்டிருக்கீங்களே, ஏன் மிளகாத்தூள் காஞ்ச மிளகாலாம் கேட்டிங்களா? எல்லாம் இந்த கீரை கடையில் கூட இந்த மாதிரி காஞ்ச மிளகா பச்சை மிளகா கலந்து போட்டு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதை மூடி விசில் வச்சிடலாம். இப்போ இந்த பக்கம் ஒரு கடாயில் கத்திரிக்காய் மொச்சக்காய் தாளிச்சிடலாங்களா? கடாயில் நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிக்கிறேங்க. கடுகு கொஞ்சம் சீரகம் தாளிச்சிக்கிறேன். கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. நல்லா நீட்டாக ஒரு பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். வெங்காயம் நிறையா போடும்போது தித்திப்பாக அது ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க.
ஸ்லோ ஃப்ளேமில் வெங்காயம் வதக்கட்டும். அதுக்குள்ளே கத்திரிக்காய் அரிஞ்சிக்கலாம். அந்த ஸ்பூன் சொன்னேன் இல்லைங்களா, அப்போல்லாம் நம்ம அதில் வர ஸ்பூனு அப்புறம் அதில் வர டப்பாங்களுக்காகவே இதெல்லாம் நம்ம தொடர்ந்து வாங்குவோம். பசங்களுக்கு கலந்து கொடுத்து கொடுத்து பசங்களை குண்டாக்குறோம் நினப்பில் அந்த ஸ்பூனு டப்பாக்காக தான் நம்ம நிறைய அதெல்லாம் வாங்குவோம். எத்தனை பேர் அப்படி வாங்கியிருப்பீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் கத்திரிக்காவை கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக அரிஞ்சிக்கலாம்.
அது என்ன பலுவே இல்லை.
இன்னும் கை ரெடி ஆகலை பாருங்க, இப்படி தான் இருக்குது, வளைஞ்சி தான் இருக்குது. வெங்காயம் தக்காளிலாம் பையன்தான் அரிஞ்சு கொடுத்தான். வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கிடுச்சிங்க. இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு விழுதை பொறுத்த வரலும் எல்லோரும் நிறைய நிறைய அரைச்சி டப்பாவில் வச்சுருவாங்களா, அது வந்து வெஜிடேரியன் பண்ணும்போது அந்தளவுக்கு நல்லா தான் இருக்கு, ஒன்றும் தெரியாதுங்க. ஆனால் nonveg ன்ற போது ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டால் தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நான் nonveg உக்காக தான் வீக்லி எப்படியும் 2 தடவை பண்ணுறோம், புதன்கிழமை ஞாயிற்றுக்கிழமை. அப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அரைச்சிப்பேங்க, கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு அரைச்சிப்பேன். அதை வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டா இது மாதிரி வெஜிடேரியன் பண்ணும்போது யூஸ் ஆகும் எனக்கு. மற்றபடி நிறைய அரிஞ்சு ஸ்டாக் பண்ண மாட்டேங்க. அவ்வளோ காசு கொடுத்து nonveg எல்லாம் வாங்குகிறோம். அப்புறம் இஞ்சி பூண்டு ஃப்ரெஷ்ஷாக போட்டால் தான் அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். பருப்பு விசில் வந்துச்சுங்க, ஸ்லோ வச்சிடலாம். அப்புறம் தக்காளி அரிஞ்சு வச்சுருக்குது. ஒரு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி, இதையும் சேர்த்துடலாம். இது கொஞ்சம் வதங்கட்டும். இது வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துடலாங்களா? கத்திரிக்காய் போட்டுட்டு அப்புறம் அளவு பார்த்து இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி கொஞ்சம் வதங்கிடுச்சுங்க. நம்ம கத்திரிக்காய் அரிஞ்ச கத்திரிக்காய் சேர்த்துடலாம். கத்திரிக்காவோடு சேர்ந்து இன்னும் கொஞ்சம் வெங்காயம் தக்காளி வதங்கும். தண்ணி சவுண்டு வரும். இப்போ கத்திரிக்காய் ஓரளவு நல்லா வதங்கியிருக்குங்க. இப்போ நம்ம தேவையான காரம் போட்டுடலாம். ஒரு 1.5 ஸ்பூன் போடுறோங்க குழம்பு மிளகாய்த்தூள். நம்ம மேலே வந்து பொடி வந்து மிளகு தூள்லாம் போட போகிறோம், அதனால் திட்டமான காரம் போட்டிருக்கேன். மஞ்சள் தூள் கொஞ்சம், ஆல்ரெடி கொஞ்சம் உப்பு போட்டிருந்தோங்க, இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த கடாயிலே நம்ம இதை ஆன பிறகு குழம்பு தாளிச்சிட்டு ரசம் தாளிச்சிட்டு கோவக்காய் ஃப்ரை பண்ணிடலாம். மொச்சக்காய் வேக வச்சுருந்தாங்களா, முதல்ல கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டேன் ஞாபகம் இல்லை. அந்த மொச்சக்காய் வேக வச்ச தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
கத்திரிக்காய் வெந்த பிறகு மொச்சக்காய் சேர்க்கலாங்க. தட்டு போட்டு மூடிடலாம். கத்திரிக்காய் வேகட்டும். இந்த கத்திரிக்காய் மொச்சக்காய் பொரியல் பார்த்தீங்கன்னா கல்யாண வீடுகள்லாம் கொடுப்பாங்க. மிளகு போட்டு டேஸ்ட், மிளகு ஃப்ளேவரில் சூப்பராக இருக்கும். அது மாதிரி தான் செய்ய போகிறோங்க. இந்த தக்காளி பருப்பு கடையிலுக்கு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். மூணாவது விசிலும் வரப்போகுதுங்க. அது பக்கம் நடுவில் வந்து சும்மா தான் இருக்குது, ஓலை போட்டுடலாம். கத்திரிக்காய் கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாங்க. பெருசு பெருசாக போட்டதுனால இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும் வேகிறதுக்கு, வேகட்டும். குக்கரும் ஒரு 4 சவுண்ட் வந்துடுச்சுங்க. ஆஃப் பண்ணிட்டேன். ப்ரெஷர் இறங்கட்டும். ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு பார்க்கலாம். குக்கர் இன்னும் விசில் அடங்கலைங்க. அதுக்குள்ளே கத்திரிக்காய் என்னாச்சு பார்க்கலாமா? தண்ணி நல்லா சுண்டி இருக்குங்க. கத்திரிக்காயும் வெந்திருக்கும். இப்போ நம்ம மொச்சக்காவை சேர்த்துடலாம். மொச்சக்காய் நல்லா வெந்திருக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வாயு ஏற்படாது. மொச்சக்காவை சேர்த்துட்டு நல்லா கிளறிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் தட்டு போட்டு மூடி வைக்கலாங்க. அப்புறம் மொச்சக்காயில் நம்மளுக்கு உப்பு காரெல்லாம் இறங்கியிருக்கும். அதுக்குள்ளே கோவக்காய் அரிஞ்சிக்கலாங்களா? 65க்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக தொடச்சிக்கலாங்க, தண்ணி இல்லாமல். அப்புறம் 2 பக்கம் இது எடுத்துட்டு மெலிசாக அரியணும். ஏன்னா நம்ம வேக வைக்க போகிறதில்ல. ரொம்ப பெருசாக இருந்தால் 3 அரிஞ்சிக்கோங்க, இல்லைன்னா இப்படி 2 அரிஞ்சிக்கோங்க. டைரெக்டாக எண்ணெயிலே ஃப்ரை பண்ண போகிறோம் இல்லைங்களா, அதனால கொஞ்சம் மெலிசாக இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பழமாக இருந்தால் அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காதுங்க. காயாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மெலிஸ் மெலிசாக அரிஞ்சிக்கலாம். அப்புறம் கட்டிங்க்கு என் பையன்கிட்ட கொடுத்துட்றேன், அது அவர் டிபார்ட்மெண்ட். இப்போ மாதவா, வேணாம். வெங்காயம் எவ்வளோ தெரியுது பாருங்கள். அந்த அளவுக்கு இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு அது டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்புறம் இந்த பொடி பார்த்திங்கன்னா நான் அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பாட்டிலுங்களில் நம்ம தேவையான பொடிகள்லாம். இது வந்து மிளகு, சீரகம், சோம்பு இது போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இது ஒரே ஒரு காஞ்ச மிளகா. இது மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா மிளகு சாதத்து கூட போட்டுக்கலாங்க. காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நம்மளோட கத்திரிக்காய் மொச்சக்காய் மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. கல்யாண வீட்டு ஸ்டைலில். கொஞ்ச நேரம் இருந்துச்சுன்னா அது ஃப்ளேவர்லாம் உள்ளே இறங்கும். ஒரு நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணிடலாம். அதுக்குள்ளே கொஞ்சம் பச்சையாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுறேன்.
பருப்பு நல்லா வந்துருச்சு. நம்ம போட்ட தக்காளியெல்லாம் கூட சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இப்போ நாம் இந்த தக்காளி பருப்புக்கு உப்பு சேர்த்துடலாம். அப்படியே ரசத்துக்கும் உப்பு போட்டுருங்க. எப்போவுமே சாம்பார் போடும்போது நான் ரசத்துக்கும் போட்டுருவேன், அப்போ தான் எனக்கு ஞாபகம் இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி ஸ்மாஷர் இருக்குதுன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. சும்மா இப்படி ஒரு
6 minutes o'clock.
அப்படி சும்மா அப்படி கொஞ்சம் மசிச்சோம்னா போதும், மசிஞ்சிடுது. மிக்சிலலாம் போட்டோம்னா குழஞ்சி போயிடுங்க. இப்போ இப்படி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சாதம் கொதிக்குது, ஸ்லோ வச்சிடுறேங்க. இப்போ இதுக்கு புளி கரைச்சி ஊற்றி தாளிச்சிட்டோம்னா, ஒரு கொதி ஊட்டி இறக்கிட்டோம்னா தக்காளி பருப்பு கடையில் ரெடி. இங்கெல்லாம் வெளியே போகிறோன்னா டக்குன்னு செஞ்சிடலாம். சொன்னங்க, சின்ன கோலி குண்டு அளவு தான் நம்ம ஊற வச்சுருக்கோம். இதை கரைச்சி ஊற்றிடலாம். இந்த தக்காளி பருப்பு கடையில் இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்குங்க. இந்த ஸ்டவ்வில் மாற்றிட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கிட்டு தாளிச்சு கொட்டிடலாம். இதுவும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஒரு பெரிய சைஸ் நெல்லிக்காய் எடுத்துருக்கேங்க. நான் ஒரு சின்ன பாத்திரத்தை தான் வைக்க போகிறேன். அதுக்கு இதை நம்ம கட் பண்ணி கொண்டு வந்துடலாம். கை பத்திரம். ரசப்பொடி அரைச்சிக்கலாங்க. சீரகம் 1 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன், 2 காஞ்ச மிளகா, நெல்லிக்காய் வந்துட்டோங்க. ஒரு பச்சை மிளகாவும் வச்சுக்கலாம். அதுக்குள்ளே இதை தாளிச்சிடலாம். எண்ணெய் காஞ்சிச்சிங்க. நம்ம வடகம் தாளிச்சிக்கலாம். பெரிய டப்பாவில் வடகம் வச்சுருக்கேங்க. அப்பப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுக்கு சின்ன டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். இந்த வருஷம் நான் வடகமே போடலைங்க. போன வருஷம் போட்ட வடகமே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வடகம் இல்லைன்னா நீங்கள் கடுகு சீரகம் தாளிச்சிக்கலாம், சூப்பராக இருக்கும். வடகம் தாளிச்சிடலாங்களா? வடகம் தாளிக்கும் போது அப்படியே வீடே வாசனையாக இருக்குது. நெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா களி கூட இந்த தக்காளி பருப்பு கடையில் நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்குங்க. கொஞ்சம் பச்சையாக கருவேப்பிலை போட்டுறேன். அவ்வளோதான், ஒரு கொதியும் வந்துடுச்சுங்க. ஆஃப் பண்ணிடலாம். வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, அப்புறம் அரிஞ்சு வச்சுருந்தா நெல்லிக்காய் சேர்த்துக்கிறேங்க. காஞ்ச மிளகாவும் போட்டிருக்கீங்களா, பச்சை மிளகாவும் போடுறீங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தால் காரம் கம்மியாக போட்டுக்கோங்க. உங்கள் வீட்டில் குழந்தைங்க கம்மியாக இருந்து குழந்தைங்க இருக்கிறாங்க, காரம் கம்மியாக வேணுன்னா காஞ்ச மிளகாவை நிறுத்திக்கோங்க. ஏன்னா நம்ம நெல்லிக்காய் புளிப்பு இல்லைங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம காரம் போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு நான் பருப்பு வேக வச்சுருந்தேங்க. அதிலே தக்காளி போட்டிருந்தேன். நம்ம உப்பும் போட்டுட்டோம். பருப்பு கடையும் போதே இதுலேயும் உப்பு போட்டுட்டோங்க. இப்போ இந்த மரைச்சி வச்சுருந்ததை இதில் சேர்த்துடலாம். இந்த ரசத்துக்கு புளி வேணாம், நெல்லிக்காய் புளிப்பே போதுங்க. உங்களுக்கு புளி வேணும், இன்னும் தக்காளி புளிப்பு வரக்கு இன்னும் கொஞ்சம் புளிப்பாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா ஒரு லெமன் வேணால் பிழிஞ்சிக்கோங்க. இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுட்டு டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு வேணால் போட்டுக்கோங்க. இப்போ இந்த ரசம் தாளிச்சிடலாம். இந்த ரசம் நெய்யில் தாளிச்சா நல்லாயிருக்குங்க. யூஸ்வலாகவே எல்லா நெய் ரசமே நெய்யில் தாளிச்சா சூப்பராக இருக்கும். நெய் கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் விட்டுக்கிறேன். கடுகு தாளிச்சிடலாம். கடுகு போட்டாச்சு. பெருங்காயம், பூண்டு போட்டாச்சுங்க. அப்புறம் ரசம் தாளிச்சிடலாம். இந்த பக்கம் போட்டேன். ரசம் கொதிக்கிட்டோம். ஸ்லோ ஃப்ளேம் வச்சுட்டேன். அதுக்குள்ளே சாதம் வச்சுட்டு வந்துடலாம். வேலை முடிய முடிய எடுத்து வச்சிட்டோம்னா க்ளீன் பண்ணுறது அப்புறம் ஒரு பெரிய வேலையாக இருக்காது. இன்னும் மஞ்சள் தூள் வேலை ஆகலை. ஏன்னா நம்ம கோவக்காய் மசாலா போடும்போது மஞ்சள் தூள் வேணும் இல்லைங்களா? நான் முன்னமே சொன்ன மாதிரி திக்காக தான் இருக்குங்க இது. தக்காளி பருப்பு கடையல் ரெடி,
ரசம் ரெடி.
ரசம் ரெடி. இப்போ கோவக்காய் பொரியல் மட்டும்தாங்க. நம்ம சின்ன கடாய் வச்சுக்கலாம். அரிஞ்சு வச்சிருந்த கோவக்காய் ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கிறேங்க. மஞ்சள் தூள், அப்புறம் கடலை மாவு. நான் கோபுரமாக ஒரு 3 டீஸ்பூன் தான் இது. நீங்கள் எவ்வளோ கோவக்காய் எடுத்துருக்கீங்களோ அந்த அளவு போட்டுக்கோங்க. அப்புறம் உப்பு போட்டுக்கலாம்.
Cornflour இருந்தால் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம், இல்லைன்னா அரிசி மாவு போட்டுக்கலாம். அரிசி மாவு போட்டால் நல்லா பொற பொறன்னு வருங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் அரிசி மாவு இல்லை, அதனால் நான் கார்ன்ஃப்ளவர் போட போகிறேன். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவு போட்டிருப்பேன். இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது வெறும் மிளகாய்த்தூள். இப்போ இதை கோவக்காயில் தண்ணி இருக்குதான்னு பார்த்துட்டு முதல்ல பெசரிக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடல. அப்புறம் வேணும்னா நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். பஜ்ஜி மாவு மாதிரி இருக்கக்கூடாது, சும்மா அந்த மாதிரி ஒட்டும் ஒட்டாமல் தான் இப்படி தான் இருக்கணும். அந்த தண்ணி சும்மா ஆல்ரெடி பாருங்கள் கொஞ்சம் ஒட்டி தான் இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் தான் பொற பொறன்னு வரும். பஜ்ஜி மாதிரி போட்டுட்டா சாஃப்ட் ஆகிடும். கிறிஸ்பாக இருக்குங்களா? இந்த மாதிரி பட்டும் படாமல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும், கிறிஸ்பாக இருக்கும். ஒட்டலையேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் நிறைய தண்ணி ஊற்றிட்டீங்கன்னா அது சாஃப்ட் ஆகிடும். ஆனால் இதெல்லாம் பொரிச்சதும் சாப்பிட்றணும். அடியில் மாவு இருக்கும், போட போட நம்ம இப்படி பெசரி பெசரி போட்டுக்கணும். இன்றைக்கி லன்ச் மெனு முடிச்சிட்டோங்க. நம்ம ரொம்ப நாள் பெண்டிங் ரெசிபீஸ்லாம் இன்றைக்கி நானும் அப்லோட் பண்ணிடுவேன். அதாவது சாதம், தக்காளி பருப்பு கடையல், கத்திரிக்காய் மொச்சக்காய் பெப்பர், கல்யாண வீட்டில் பண்ணுற மாதிரி பெப்பர் ஃப்ரை, அப்புறம் கோவக்காய் 65. இதை சர்விங்கை நம்ம shorts இல் பார்க்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.